இப்போ பார்த்தோன்னா நம்ம காவேரி அம்மா என்ன செய்கிறாங்கன்னா கங்காவை நல்லா கவனிக்கிறாங்க. காவேரி வந்து அடுத்தடுத்து வேலை சொல்லிகிட்டே இருக்காங்க. நம்ம காவேரியும் அதை செஞ்சுட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு நிவின், இந்த மாதிரி நீ சொல்லாமல் இருந்தேன்னா உன்னை வந்து இவ்வளோ வேலை வாங்குறாங்கல்ல, சொல்லிடுறேன் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா கங்காவோட அத்தை என்ன செய்கிறாங்கன்னா அந்த குங்குமப்பூலாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க போல். குங்குமப்பூ போட்டு கொடுக்க சொல்லி இந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. அப்போ பார்த்தோன்னா நம்ம காவேரி ரெண்டு டம்ளரில் போடுறாங்க. இதை பார்த்துட்டு கங்காவோட அத்தை, என்னடி உனக்கும் குடிக்கணும் ஆசையாக இருக்கா? அப்போ நீ உன் புருஷன் கூட போய் வாழைப்பாரு, அப்படின்னா தான் நீயும் கன்சீவாக இருப்ப, அப்படின்னா தான் நீ அந்த பாலை இப்போ குடிக்க முடியும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. குங்குமப்பூ பால் குடிக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவுமே நம்ம காவேரி பெருசாகவே எடுத்துக்கல. அதுக்கடுத்து காவேரி தானாக பேசுகிறாங்க, வயிற்றுல கையை வச்சு, இந்த மாதிரி நான் கன்சீவாக இருக்கேன்னு தெரிஞ்சிச்சுன்னா உங்கள் அப்பா உனக்கு வண்டி வண்டியாக குங்குமப்பூ கொடுப்பாரு, எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ நான் அப்பா எல்லாரும் ஒரே வீட்டில் ஹாப்பியாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தானாக பேசுகிறாங்க நம்ம காவேரி.